அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்யும்னு சொன்னால், அவர்களுக்கு எதிராக பேசக்கூடியவருடைய குரல் வலையை நெரிப்பதற்காக இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிற வரை எல்லாரையும் கைது பண்ணுவாங்க. குறிப்பிட்ட என்னை கூட கைது பண்ண வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்கள பத்தி எதுவும் பேசுறோம், நல்லதையே பேச, நல்லது செஞ்சா தானே பேச முடியும். இது மக்களுக்கான விரோத ஆட்சி. 15 லட்சம் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறதா புதிய தலைமுறை தமிழ்நாடு முழுக்க. இதே முதலமைச்சர் அவர்கள் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது கருத்துரிமையை பறிக்கிறது அதிகார வர்க்கம்லாம் இவர் பேசியிருக்கிறார். இப்போ எந்த கருத்துரிமையை அவர் பறிச்சிருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. முதல்ல அவங்களுக்கு கருத்து சொல்லணுமா இல்லையா? இந்த காரணங்களுக்காக உங்களது தொலைக்காட்சியை நாங்கள் முடக்குகிறோம் சொன்னாங்களா அவங்க? அப்போ இது அதிகார போக்கா இல்லையா? ஆணவ போக்கு. அதிகார போக்கு மட்டும் இல்லை, ஆணவ போக்கு, திமிர் போக்குன்னு நான் சொல்றேன். ஒரு ஊடகத்தை நீங்கள் முடக்க நினைத்தால் முடக்கிறீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு ஊடகவியலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சமூக ஊடகங்களில் தவறாக செய்தி பரப்பியதாக. அதுக்கு முன்னாடி பெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டார், மாரிதாச கைது, தவறான தகவல்களை பரப்பியதாக குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாவேக்காவுடைய தொண்டர்கள் 3 பேரை கைது செய்து. ஐடிவிங்க முழுக்க முழுக்க தவறாக செய்தி வெளியிட்டுக்கிட்டே இருக்க விஜய் மேல அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? இந்த விடயங்கள் எல்லாமே அரசு செய்த தவறுகள், அரசு செய்த சோக நிகழ்வுகள், அதை வந்து யாரும் பேசிவிடக்கூடாது என்பதை ஒரு வாய்ப்பூட்டு சட்டமாக இந்த அரசு செய்கிறது என்றால் உங்களுக்கு காலம் திரும்பும்.
வணக்கம்.
வணக்கம்.
புதிய தலைமுறை சேனல் வந்து அரசு கேபிள்ல இருந்து தூக்கப்பட்டிருக்குது அப்படின்னு 2 நாட்களாக சமூக வலைதளங்கள்ல வருது. இப்போ அந்த ஆசிரியர், அந்த புதிய தலைமுறையுடைய ஆசிரியர் சமஸ் அவர்கள் வந்து ஆமா அது உண்மைதான், நிறைய இடங்கள்ல நாங்கள் செக் பண்ணோம், தமிழ்நாடு அரசு கேபிள் லிஸ்ட்ல இருந்து தூக்கியிருக்கிறாங்க எங்களுடைய சேனலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ச்சியா அரசுக்கு எதிராக புதிய தலைமுறையில செய்தி வெளியிட்டது தான் இதுக்கு காரணம். ஸோ அரசு புதிய தலைமுறை சேனலை முடக்க பார்க்குது. அதனால இது முன்னாடியே நிறைய இடங்கள்ல சொன்னதுதான். இதனாலதான் வந்து நிறைய நியூஸ் சேனல்ஸ் அரசை வந்து விமர்சிக்கிறதுக்கே பயப்படுவாங்க. அரசு கேபிளில் பின்னாடி தள்ளிடுவாங்க, அரசு கேபிளில் பின்னாடி தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ என்னன்னா அரசு கேபிளில் அந்த சேனலை பார்க்கவே முடியாத அளவுக்கு சேனலே வந்து நோ சிக்னல் வருது, இன்னும் வேற வேற ரீசன் எரர் நெட்வொர்க் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க? இது அரசு செய்தது தானா?
15 லட்சம் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறதா புதிய தலைமுறை தமிழ்நாடு முழுக்க. 0044 அதுதான் ரிமோட்டினுடைய அந்த புதிய தலைமுறை முற்றிலுமாக கேபிளில் அது முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது.
அரசு கேபிள் லிஸ்ட்ல. ஓகே.
இதில் வந்து இன்னொரு செய்தி, இதே முதலமைச்சர் அவர்கள் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது கருத்துரிமையை பறிக்கிறது அதிகார வர்க்கம் அப்படின்னா இவர் பேசியிருக்கிறார். இப்போ எந்த கருத்துரிமையை அவர் பறிச்சிருக்கிறாருன்னு எனக்கு தெரியல. இவர் கருத்துரிமையை தொலைக்காட்சியை மட்டும் பறிக்கலை. நேற்றைய தினம் வந்து ஒரு ஊடகவியலாளர், முன்னாள் காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கிறார் சமூக ஊடகங்களில் தவறாக செய்தி பரப்பியதாக. அதுக்கு முன்னாடி பெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டார். எத்தனை பேரை இப்போ கைது பண்ணியிருக்கு? மாரிதாசை கைது பண்ணி தவறான தகவல்களை பரப்பியதாக குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாவேக்காவுடைய தொண்டர்கள் 3 பேரை கைது செய்து. உங்கள் ஐடிவிங்க முழுக்க முழுக்க தவறாக செய்தி வெளியிட்டுக்கிட்டே இருக்க விஜய் மேலே அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? சரி, உப்பு சப்பானிக்கு இல்லாத உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் எதையோ பேசிக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து அப்போ அந்த தொலைக்காட்சியெல்லாம் நீங்கள் முடக்குவீங்களா? நான் கேட்குறேன். புதிய தலைமுறையை நீங்கள் முடக்கிட்டதுனால புதிய தலைமுறை அழிஞ்சு ஒளிஞ்சு போயிருமா? ஒரு ஒரு ஓரளவுக்கு நடுநிலைமையாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு செய்திகளை கொண்டு போனால்
ம். இல்ல இப்ப எதுவும் சமீப காலமா அந்த கரூர் இஷ்யூமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விடயங்கள்ல அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய கருத்துக்கள் புதிய தலைமுறையில வந்ததா?
இல்லை, அரசுக்கு எதிராக இல்லை, திமுகவுக்கு எதிராக இருந்த கருத்து. அரசு வேற, திமுக வேற. நீங்க அதை பார்க்கணும். திமுகவுக்கு எதிரான கருத்து, திமுகவில் இருக்கிற ஒரு உறுப்பினர், ஒரு எம்எல்ஏ செய்த பிழைகளை பற்றி சின்ன சின்ன செய்திகளாக நிறைய செய்திகளை வெளியிட்டாங்க. மக்கள் பேசியதை எடுத்து போட்டாங்க.
ஓகே.
மக்கள் வந்து கருத்து சொன்னாங்க, இங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உண்மையை சொன்னாங்க. பொறுத்து கொள்ள முடியல திமுகவுக்கு.
இல்ல அது யாரு என்ன இஷ்யூங்கிறதையும் வெளிப்படையா
அதை சொல்கிறேன். இப்போ என்னன்னா, ஒரு அம்மா வந்து அதில் பேசினா, கூட்ட நெரிசலில் நான் எப்படி சிக்கி போனேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், ஒரு தம்பி பாருங்க முகமெல்லாம் தேஞ்சு போய காயங்கள்லாம் பாத்தியாச்சு, அந்த பையன் வந்து ஒரு பேட்டி கொடுத்தான்.
ம் ம் ம்
அந்த ரெண்டு பேட்டியும் தான் இப்போ இந்த திமுகவுக்கு மிகப்பெரிய வைத்தெரிச்சலை கிளப்பியிருக்கு. என்னன்னா, யாரோ உள்ளே இருந்து எங்களை எல்லாம் தள்ளுனாங்க, உள்ளே இருந்து போலீஸ் தடியடி நடத்து, உள்ளே இருந்து கத்தியில வச்சு கிழிச்சாங்க அப்படிங்கிற செய்திகளை வந்து புதிய தலைமுறை வந்து பிரத்யேகமாக எடுத்து ரவுண்டு கட்டி போட்டாங்க. இன்னொன்று என்னன்னா, சில ட்ரோன்களை வந்து அரசு சார்ந்த ட்ரோன்கள் மேலே பறந்தது, அந்த புட்டேஜை எடுத்தா உண்மை வரும் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து புதிய தலைமுறை வெளியிட்டது.
ம்
அது மட்டும் இல்லை, விஜய் அவர்களுடைய வாகனத்தில் இருக்கிற அதிநவீன ட்ரோன்கள், அங்கே உள்ள இருக்கிற கேமரா, அந்த வண்டியை மட்டுமே சுத்துகிற ஒரு ட்ரோன் வந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் விசாரிக்கணும், இதுல இருந்து புட்டேஜ் எடுத்தா உண்மையெல்லாம் வெளியில வரும்னு சொன்னதின் அடிப்படையில் தான் அந்த பேருந்தை இப்போ வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க நீதிமன்ற உத்தரவின் பேரில். அது வந்து மதுரை உயர் நீதிமன்றம் விசாரிக்கிறதெல்லாம் இன்னைக்கு சென்னை உயர் நீதிமன்றம் விசாரிக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் மக்களால் பேசப்படுகிறது. நம்ம பேசலை, ஊடகவியலாளர் நிறைய பேர் அதை பேசிட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த கேள்விகள் எழுப்புனது எல்லாமே மக்களுக்கு சாதகமான கேள்வி.
ம்.
மக்கள் என்ன சொன்னாங்களோ அதை பிரதிபலிச்சாங்க, அங்கே என்ன நடந்துச்சோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த செய்திகளை போட்டது வந்து திமுகவுக்கு பிடிக்கல. இப்போ இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, அரசும் அரசியலும் ஒன்றாக கலந்து கிடக்கு. அரசு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு என்பதை இவர்கள் மறந்தே போனார்கள்.
இல்ல வேறுதான். ஆனா கட்சியினுடைய கொள்கை என்னவோ அதுதானே அரசாங்கமா இருக்கும் பொழுது வெளிப்படும்.
அப்படின்னா
அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்தமா அப்படியே கட்சியும் அரசையும் டிட்டாச் பண்ணிட்டு நம்ம ஒரு அரசு நடத்த முடியாதுல்ல.
திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்கு ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல ரிஃப்ளெக்ட் ஆகுறதுக்கு சொல்றேன்.
ம்
அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு, அதை அவங்க நடைமுறைப்படுத்துறாங்களா, அது வந்து என்னுடைய நோக்கம் இல்லை.
ம் ம்
ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா அந்த கட்சியுடைய அந்த ரெப்ளிகாவே வந்து அரசுல இருக்கவே கூடாதுங்கிறீங்களே, அது நடைமுறைக்கு சாத்தியமான்னு கேக்குறேன் நான்.
சாத்தியம்தான். ஏன் சாத்தியம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல அவங்க தேர்தல் வாக்குறுதியா ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, அதுதான் நிறைவேற்றணும்.
உங்கள் இருங்க, ஒரே ஒரு செய்திங்க. உங்களுக்கு கட்சியினுடைய இதுதான் கொள்கைன்னு சொன்னால் ஒன்றும் அதை நடைமுறைப்படுத்தும், அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் கேட்குறேன், கடவுள் மறுப்பு கொள்கை இல்லை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணாவுடைய கூற்றை உள்வாங்கி கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த கொள்கை அரசோடு இணைந்து பரப்பியிருக்கிறதா என்றால் கேள்விக்குறி. ஒன்று, சமூக நீதி எங்கே இருக்குது? சமூக நீதி உங்கள் கட்சிக்குள்ளேயே சமூக நீதி இல்லைங்கிறது எங்களுக்கு தெரியும். அப்படி இருந்திருந்துட்டா ஆராஜாவுக்கு நீங்கள் துணை முதலமைச்சர். சமூக நீதி நாரி போய் கிடக்கு. வேணா நான் வேணா காட்டவா? சமூக நீதியை பற்றி காட்டவா? வீடியோலாம் காட்டவா? அவ்வளோ வீடியோக்கள் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. சாதிய பிரச்சனை இல்லை. பாருங்க, பள்ளிக்கு போக விடலை, பொதுப்பாதை அடைச்சாங்க.
ம்.
ஒன்று,
சொல்லப்படுது. சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டு அடக்கம் செய்யற வேலையும் நடந்திருக்கு.
சுடுகாட்டுக்கு பாதை இல்லை.
ஆனா கிராமத்துல பொது சுடுகாடு இருந்தாலுமே இன்னும்.
இது ரொம்ப ஆண்டுலா இருக்கிற பிரச்சனை தானே சார். மக்கள் மனசுல இருக்கும் பொழுது அதை நம்ம அரசு ஒரே நேரத்துல எதுவும் பண்ணிட முடியல சார்.
அப்புறம் என்ன சார்
ரொம்ப கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷமா வந்துட்டு இருக்கிற பழக்க வழக்கம் 50-60 வருஷத்துல வந்து உடனே ஒட்டுமொத்தமா மாத்திட முடியும்னு சொல்ல முடியாதுல்ல.
ட்ராச மருதுபாண்டியர் போக்குவரத்து கழகம், தீரன் சின்னமலை போக்குவரத்து கழகம், பல்லவன் போக்குவரத்து கழகம், ஒரு பேனாவில் ஒரு கையெழுத்து தான் போட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு?
ம்.
தெரியுமா தெரியாதா? மதராசப்பட்டினத்தை மதராசுன்னு மாற்றி அப்புறம் மெட்ராஸ்னு கொண்டு வந்து அந்த மெட்ராஸை ஒரே கையெழுத்தில் மாற்றி சென்னைன்னு கொண்டு வந்தாங்க. எப்படி முடிந்தது? தமிழ்நாடை வந்து மெட்ராஸ் மாகாணமாக இருந்ததை தமிழ்நாடுன்னு கொண்டு வர ஒரு கையெழுத்து தானே பெருந்தகை பேரறிஞர் அண்ணா போட்டார்.
ம்.
எப்படி மாறுச்சு? பேனாவின் ஒரு துளி மைகளால் இன்றைக்கு எல்லா வகையிலும் தீர்மானிக்க முடியும். இந்த அரசு வந்து சமூக நீதி பேசுகிற அரசாக இருந்தால் இவ்வளவு மாத்துறீங்க, சமத்துவ உரம்லாம் கொண்டு வந்தீங்க, என்னத்துக்கு கொண்டு வந்தீங்க?
ம்.
சமத்துவ சுடுகாடு எங்கள் தமிழ்நாட்டிற்கு, அதை பற்றி பேசுமா சமூக நீதி? பெரியாருடைய அனைத்து கொள்கைகளையும் தமிழ்நாட்டு வீதிகளில் கொண்டு போய் சேர்த்தீர்களா?
ம்.
கேட்டால் பெரியாருடைய பேரன்னு சொல்கிறீங்க, என்ன பெருமிதம் அதில் இருக்குது நான் கேட்குறேன்.
இப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க தவறுறாங்கிறத தான் புதிய தலைமுறை சுட்டி காட்டினாங்க நீங்க சொல்ல வரீங்களா?
அதே தான் சுட்டி காட்டினதுக்காக கருத்துரிமையை பறிக்கிற முதல் வேலையை தொடங்கி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
சுட்டி காட்டினதுக்கு இந்த விளைவு.
நான் அரசை குறை சொல்லலை, அரசு ஒரு இயந்திரம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அந்த அரசு இன்றைக்கு ஆளும் கட்சி அல்லது அந்த கட்சிக்கு சப்போர்ட்டிவாக இயங்குவது என்பது அபத்தமானது. அது தனியாக இருக்கணும். நீதிமன்றம் எப்படி தனியாக நிற்கிது?
ம்.
அது அரசு சார்ந்த விஷயம் தானே. அது மாதிரி வருவாய்த்துறையும் தனியாக நிற்கணும்ல. ஏன் அரசியலோட கலக்குது? நீ என்னைக்கா இருந்தாலும் உனக்கு 58 வயசு ஆகிற வரை நீ வேலை செய்கிற. ஆனால் அரசியல்வாதிகள் அப்படி வேலை செய்ய முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ரெண்டையும் ஏன் ஒன்றா? இன்னைக்கு கர்நாடகாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டும் தனித்தனியாக நடக்கும். ஏன் தமிழ்நாட்டில் அது முடியாது?
ம்.
அரசியல் என்பது வேறு, அரசியல் இயந்திரம் என்பது வேறு என்பதை இங்கே மாற்றம் செய்யப்பட வேண்டும் நான் சொல்கிறேன். அதை விடுத்துவிட்டு நீங்கள் வந்து கொள்கை பேசுகிற கொள்கையெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுங்க. எம்ஜிஆர் கட்சியை உருவாக்கும் போதே கொள்கை இல்லை, ஆனால் கொள்கை தலைவனாக வாழ்ந்தான். என் இனமானத்துடைய தேசிய தலைவனை உருவாக்கி காட்டினான். அது வந்து கொள்கை. என்ன கொள்கை? ஈழத்தை வென்றெடுப்போம் என்கிற நிரந்தர கொள்கை அதிமுக ஆரம்பிக்கும் போது இருந்தது. எம்ஜிஆர் அதை கடைபிடித்தார்கள். நீங்க என்ன கொள்கையை வச்சுட்டு இருக்கிறீங்க? ஒன்றே குலம் ஒருவனை தேவன் எங்க இருக்கு? நான் என்ன கேட்கறேன்னா, அவங்க கூட்டணிக்கு பேர் என்ன? இந்த கூட்டணி அவங்க வச்சிருக்க ஒரு கூட்டணி.
திமுக கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
அப்புறம் ஏன் ஜவாஹுரிலா? அப்புறம் ஏன் சாதியவாத கும்பல்கள்?
இது பிஜேபிக்காரங்க கேட்குற மாதிரி இருக்கு சார்.
இது பிஜேபிக்காரங்க கேட்கல. தொப்பி போட்டுக்கிட்டு உள்ள இருக்கிறவன் இருந்தா அவன் மதமாத்தான் இருக்கிறான். அது எப்படி மத சார்பற்றன்னு வரும்?
இல்ல, அவங்கவுங்க அவங்களோட மதத்துல இருக்கட்டும். நம்ம ஒரு சார்பெடுத்து இந்த மதத்துக்கு இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு போறதுதான் வந்து மத சார்புடையது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அந்த சார்பு எங்கிட்ட இல்லைங்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை
அதுக்காக எல்லாரும் அவங்க மதத்தை விட்டுட்டு வாங்கன்னு சொல்ல
இல்லை இல்லை நீங்கள் இன்னொரு செய்தி என்னன்னா, அரசு நடத்துகிற நிகழ்ச்சிகளில் கூட அந்த கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொள்ளும் போது அவன் மத சார்ந்ததோட தான் வர்றான், சாதி சார்ந்ததோட தான் வர்றான். நான் அதுக்காக பிஜேபிக்காரன் இல்லை. இப்போ நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் துண்ணூறு பூசுறவன் எத்தனை அயோக்கிய பயலுக இருக்காங்க தெரியுமா? ஒன்று.
இல்ல, அவங்கவுங்க அவங்களோட மத அடையாளத்தோட இருந்துக்கங்க. இந்த மதம் அந்த மதத்தை வந்து ஒடுக்க நினைக்கிறதோ, இந்த மதத்து மேல வந்து அதிகாரத்தை செலுத்த நினைக்கிறதோ அதுதானே சார் தப்பு.
அப்புறம் ஏன் ஒன்றே, அப்புறம் ஏன் ஒன்றே, அப்புறம்
அவங்கவுங்க அவங்களோட மத அடையாளத்தோட இருக்கலாம் தானே.
அப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறது
அதை ஏத்துக்கிறவங்க ஏத்துக்க வேண்டியதுதான்.
இது எப்படி? இது இல்லை. பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவே ஏற்றுக்கிட்டீங்க.
அவர் தான் எங்களுக்கு கொள்கை வழி தலைவன்ட்டீங்க. அவர் சொன்ன ஒன்றே குலம் ஒருவனை தேவனை கடைபிடிக்கணும், அது என்ன மத சார்பற்ற? இதான் நான் கேட்குற கேள்வி. மதமாக இருக்கிறவன் பூரா உள்ளே உட்காந்துக்கிட்டு, ஜாதியாக இருக்கிறவன் பூரா உள்ளே உட்காந்துக்கிட்டு மத சார்பற்ற சாதி சமயமற்ற அப்படின்னு வைப்பீங்களா?
ம்.
சாதி சமயமற்ற முற்போக்கு கூட்டணி வைங்க பார்ப்போம்.
ம்.
தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா
அது வைக்க முடியாது. அங்கதான் ஒரு கொங்கு கட்சி ஒண்ணு இருக்குது.
அதான் நீங்கள் வைங்கன்னு நான் சொல்கிறேன். அப்படி வச்சிருங்க பார்ப்போம். நீங்கள் அந்த கொங்குன்னு சொல்லும் போதே எனக்கு இங்கே ஒருத்தர் ஈஸ்வரனா இல்லை ஒருத்தர் அவர் ஈஸ்வரன் கட்சி தலைவர், அவர் அவருக்கு கீழே ஒரு பொதுச் செயலாளர் அந்த வள்ளி கும்மி ஆட்டம் ஆடுறாங்க.
ம். ம்.
அவருக்கு கொண்டே இல்லை கொலைமாமணி விருது.
ம். கலைமாமணி விருது.
நீங்கள் என்ன தப்பாக பேசிக்கிட்டு இருக்கு? கொலைமாமணி விருது கொடுத்துருக்காங்க. இது என்ன லாஜிக்னு எனக்கு புரியலை. இவ்வளவு சாதி வெறியை தூண்டுகிற ஒருவனுக்கு கொண்டே கொலைமாமணி விருது கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இது என்ன ஆட்சி?
ம். சரி, இப்போ ஒரு ஊடகத்துறையில இருக்கும் பொழுது ஒரு ஒரு பெரிய நியூஸ் சேனல், எல்லாருக்கும் தெரிஞ்சு பரிச்சயமான ஒரு நியூஸ் சேனல். அந்த நியூஸ் சேனல் திடீர்னு வரலன்னா எல்லாரும் மக்களுக்கு ஆப்வியஸா தெரிஞ்சு போயிட போகுது. இப்போ இந்த மாதிரியான இணையதளங்கள்ல நிறைய பேர் எழுதுறாங்க, அரசுக்கு எதிரான சில கருத்துக்கள் போடுறதுனால முடக்க பாக்குறாங்க அப்படின்னு இவ்வளவு தூரம் வருது. இப்போ அடுத்த கட்டமா அந்த செய்தி சேனல் என்ன பண்ணுவாங்க? இது அரசுக்கு வந்து ஒரு
பயப்பட மாட்டாங்க. ஒரே ஒரு செய்தி சொல்றேன். நீங்கள் இவர்களின் உரிமைகளை பறிக்க பறிக்க மக்களுக்கு கோபம் தான் வருமே ஒழிய, அனுதாபம் தான் வருமே ஒழிய, ஆத்திரம் யாருக்கும் வரவே வராது.
ம். அப்ப இது கண்டிப்பா அரசுக்கு ஒரு கெட்ட பேரை தான் உண்டாக்கும்.
தேர்தல் கண்டிப்பாக உண்டாக்கும். நீங்கள் இன்னொன்று செய்யுங்க, அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்யும்னு சொன்னால், அவர்களுக்கு எதிராக பேசக்கூடியவருடைய குரல் வலையை நெரிப்பதற்காக இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிற வரை எல்லாரையும் கைது பண்ணுவாங்க. குறிப்பிட்டால் என்னை கூட கைது பண்ண வாய்ப்பு இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? அவங்கள பற்றி எதுவும் பேசுகிறோம், நல்லதையே பேச, நல்லது செஞ்சால் தானே பேச முடியும். 110 கோடி ரூபா செலவில் வந்து திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கற்ற அடிக்கல் நாட்டிங்க 2021 உங்கள் ஆட்சியில், 2023 முடிஞ்சிச்சு, 2024 திறந்தீங்க, 2025 பொழந்துக்கிட்டு நிற்கும். ஏவா வேலு கட்டிய பாலம் ஆற்றுல அடிச்சுக்கிட்டே போயிடுச்சு. இதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? எப்படி பேசாமல் இருக்க முடியும்? ஆக இது மக்களுக்கான விரோத ஆட்சி. உடனே நீங்கள் கூட கேள்விக்கலாம், சார் மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க சார், இலவச பேருந்தெல்லாம் கொடுக்குறாங்க சார், கருணாநிதி மிக்சி கிரைண்டர் கொடுத்தே அவரை தோற்கடிச்ச மக்கள் இந்த மக்கள். அம்மையார் ஜெயலலிதா சைக்கிள் கொடுத்து மின் விசிறியெல்லாம் கொடுத்து எல்லாம் கொடுத்தாலும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் ஊட்டும் தனியறையே கட்டின இப்போ ஒன்று கட்டுறாங்க தெரியுமில்ல, ஒப்பனை அறை. நலத்திட்டங்களை உருவாக்குவதே கொள்ளையடிப்பதற்காகத்தான். ஏன்னா நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் இந்த விஷயங்களை.
ம்.
நான் என்ன இத்தனையை உருவாக்குன அந்த மாபெரும் தலைவர்களை தோற்கடித்த தமிழ்நாடு உங்களை தோற்கடிக்கிறதுக்கு நேரமாகாது. 10 ஆண்டு கனவுகளில் நீங்கள் தயவு செய்து ஆடுங்க.
இல்ல, இப்ப யார் வந்து இந்த மாதிரியான ஐடியாஸ்லாம் கொடுக்குறாங்க? இந்த மாதிரி இந்த ஊடகம் நமக்கு எதிராக பேசுறாங்கன்னா டக்குன்னு அவங்கள முடக்கிடலான்னு.
ஐயா இல்லை, திமுக ஐடி இல்லை திமுக it wing இல்லை, திமுக it wing வேலை செய்யுது இல்லை.
ஏன்னா இது ஆப்வியஸ்லி மக்களுக்கு தெரிய போது, அவங்களுக்கே தானே சார் இது ஒரு பின்னடைவா தானே அமையும்.
திமுக it wing இந்த தவெக மாநா அந்த பேரணியில் கலந்து கொண்ட விடயமான புகைப்படங்களை யார் திரும்ப பயன்படுத்துறது அதிகமாக? அமுதா IAS உள்துறை செயலாளர் பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ம்.
இதை நான் சொல்லலை, எடப்பாடியாரே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. பல்வேறு குற்றச்சாட்டுகளை எடப்பாடியார் வச்சிருக்காரு. இன்னும் பதில் இல்லை அதுக்கெல்லாம். நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கூட இந்த அரசு மரியாதை கொடுக்கறது இல்லையா?
இப்போ விஜய் அவர்களுக்கு நான் இன்னொரு பணிவான வேண்டுகோளை சொல்கிறேன். உங்களை காப்பாற்றியது அதிமுக பொதுச் செயலர்.
அதனால எங்க கூட்டணிக்கு வந்துருங்கன்னு.
இல்லை 27ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 28ஆம் தேதி காலையில் அவர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத மரணங்கள்னு சொல்லிட்டு விஜய் கைது செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறதுன்னு கேள்வி வச்சார். இது வந்து கூட்டணிக்கான விஷயங்கள் இல்லை, உண்மையை சொன்னார்.
ம்.
அப்படி பார்த்தா நீங்கள் எத்தியார் குப்பத்துக்கும் கருணாபுரத்து கொலைகளுக்கும் வந்து முதலமைச்சர் பொறுப்பாவார், உடனே முதலமைச்சரை கைது பண்ணுங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். மதசார்பின்மை பாதுகாப்போம் மாநாடு திருச்சி சிறுகனூரில் நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாடு முடிஞ்சதுக்கு பிறகு மகிழுந்தில் போனவங்க 3 பேர் செத்து போனாங்களா, அதுக்காக அண்ணன் திருமாவை கைது செய்ய வாய்ப்பு இருக்கா? இப்படி ஒரு கேள்வி வச்சா எவனாலும் பதில் சொல்ல முடியுமா?
ம். ம்.
சொல்லுங்க பாப்பா. புஷியானந்தை எதுக்காக இப்போ அப்படியே வழக்கு போட்டு தேடுறோம்? நான் ஆதவர்ச்சுனா டெல்லியில் முகாமிட்டு இருக்கிறாரு, வழக்கறிஞர்களோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் மேலே 5 பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்கிறீங்க, ஏன் அவரை கைது செய்யுங்களே? டெல்லியில் தானே இருக்கிறாரு, ஓப்பனில் தானே இருக்கிறாரு.
ம்.
அப்போ தலைமறைவாக இருக்கிறோம்னு சொன்ன புஷி ஆனந்த் நிர்மல்குமாரை தேடுறோம், தேடுறீங்க.
புஷியானந்த்.
ஏய் போங்கப்பா, போயிட்டு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் முதல் இரண்டாவது குற்றவாளியான அந்த சம்பவம் செந்தில முதல்ல கைது பண்ண வழி இருக்கான்னு பாருங்க. துப்பு இருக்கா உங்களுக்கெல்லாம்? ஆதவர்ஷனாமில் 192/1 கலவரம் ஏற்படுத்தி ஆத்திரமூட்டு வகையில் பேசியதாக ஒரு வழக்கு. 1196 1/1 நல்லிணக்கத்தை பாதிக்கிற செயலாக அவர் ட்விட்டர் பதிவில் ஒன்று போட்டிருந்தார்.
ம். ம். ம்.
அது நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அடுத்து 197/1B இந்திய ஒற்றுமைக்கு தீங்கு விளைவித்தல். 353/1D மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அறிக்கைகளை கொடுத்தல். 353/2 பொது தீமைக்கு வழிவகுக்கும் வகையில் செயல்பட்டதாக குற்றச்சாட்டு. இந்த 5 பிரிவின்களை ஆதவர்ச்சனா மீது நீங்கள் வழக்கு போட்டுருங்க. ஏன் கைது பண்ணலை? டெல்லியில் தானே இருக்கிறாரு, ஓப்பனாக தானே இருக்கிறாரு, பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாரு, பத்திரிகைகளை காட்டுறானே, கையை காட்டிட்டு போகிறாரு.
ம்.
அப்போ ஓப்பனாக இருக்கிற ஆளை நீங்கள் என்ன கைது பண்ணலை, வழக்கு போட்டிருக்கு. ஆனால் புஷியானந்த மீது என்ன வழக்குன்னு குற்ற எண்களே தெரியல. ஆனால் தேடிக்கிட்டு இருக்கிறிய.
ம்.
போய் சந்தனக்காடு என்ன யாரோ சொன்னாலும் சந்தன போய் சந்தனக்காட்டில் தேடுங்க, ட்ரோன் விட்டு தேடுங்க. யாரும் வேண்டாம்னா சொல்கிறோம். முந்திரி காட்டுலையும் விடுங்க. 2 காடு தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய காடுகளாக இருக்குது. அப்படி விட்டால் புதுக்கோட்டை மாவட்டங்களில் இருக்கிற ஆரஸ்வதி காடு நிறைய இருக்குது, வேணா அங்கேயும் போய் தேடுங்களேன்.
ம்.
சும்மா வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்குது.
அத நீங்க சொல்ல வரத நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ புதிய தலைமுறை தரப்புல இருந்து அரசுக்கு வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பா அவங்க ஏதாவது நோட்டீஸ் அந்த மாதிரி கொடுக்கணுமா? எதனால எங்க சேனல் முடக்கப்பட்டிருக்குன்னு?
இல்லை, அவங்க வழக்கு போடணும், வழக்கு போடணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா பிராக்டிகலா இனிமே எப்படி நடக்கும்னு கேட்கிறேன் நான்.
தமிழ்நாடு அரசு மீதே வழக்கு போடணும்.
ம்.
இந்த அரசு கேபிள் தான் இப்போ தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு.
ம். தடுத்து நிறுத்திருக்காங்க. எந்த காரணமும் இல்லாம இருந்திருக்கு அந்த மாதிரி.
என்ன ஒரு இல்லை, முதல்ல அவங்களுக்கு கருத்து சொல்லணுமா இல்லையா? இந்த காரணங்களுக்காக உங்களது தொலைக்காட்சியை நாங்கள் முடக்குகிறோம் சொன்னாங்களா அவங்க?
ம்.
அப்போ இது அதிகார போக்கா இல்லையா? ஆணவ போக்கு. அதிகார போக்கு மட்டும் இல்லை, ஆணவ போக்கு, திமிர் போக்குன்னு நான் சொல்கிறேன். ஒரு ஊடகத்தை நீங்கள் முடக்க நினைத்தால் முடக்கிறீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எல்லார் வீட்லேயும் வந்து இது வச்சுட்டான், எது அந்த கொடை வச்சுட்டான், அதில் பார்ப்பான், அதில் பல பல கோடி பேர் பார்ப்பான்.
ம்.
நீங்கள் முடக்குனதுனால எங்கே பார்க்க மாட்டான் தெரியுமா? கிராமங்களில் பார்க்க மாட்டான். கிராமங்களில் ஏழைகள் குடும்பத்தில் இன்னும் வந்து அந்த இது வரல, கொடை வரல.
ஆக நீங்கள் வந்து எதையோ மறைக்கிறதுக்கு நீங்கள் செஞ்ச பிள்ளைகளை அவங்க ஓப்பனாக காட்டிட்டாங்க. அதனால் அதான் அவங்களே தன் தவறை ஒத்துக்கொண்டார்கள்.
ம்.
நீங்கள் இப்போ இந்த ஊடகவியலாளர்களை கைது செய்கிறதும் நீங்கள் செய்கிற தவறை இவன் பேசிட்டாங்கிறதுக்காக தான் நீங்கள் கைது பண்ணுறீங்க. ஊடகம் நீங்கள் வெளியிடக்கூடாதுன்னு நினைக்கிற விஷயத்தை அவங்க வெளியிட்டாங்கன்னு நினைக்கிறதுனால தான் நீங்கள் வந்து அதை முடக்குறீங்க.
ம்.
அப்போ இந்த விடயங்கள் எல்லாமே அரசு செய்த தவறுகள், அரசு செய்த இந்த சோக நிகழ்வுகள், அதை வந்து யாரும் பேசிவிடக்கூடாது என்பதை ஒரு வாய்ப்பூட்டு சட்டமாக இந்த அரசு செய்கிறது என்றால் உங்களுக்கு காலம் திரும்பும். நீங்கள் எதிர்கட்சியாக வருவீங்க, எதிர்கட்சியாக இல்லாட்டாலும் மூணாவது இடத்துக்காகவும் வருவீங்க. மூணாவது இடத்துக்கு வரும்போது முட்டி மோதி நீங்கள் கேள்வி கேட்பீங்க. அன்னைக்கு உங்கள் தொலைக்காட்சியிலும் முடக்கப்படும். எச்சரிக்கை.
நன்றி.
நன்றி.